Welcome. ஆரோக்கியமான வாழை இலை மற்றும் பீட்ரூட் அல்வா எப்படி செய்கிறது அப்படிங்கிறத கற்றுக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ண பீட்ரூட் அதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு வடிகட்டி வச்சு தண்ணி மட்டும் நல்லா வடித்து எடுத்துக்கலாம். நமக்கு தண்ணி மட்டும்தான் தேவை. இந்த மாதிரி வடித்து எடுத்துக்கணும். அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் இந்த தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கணும். நல்லா கொதிக்கட்டும். இது கலர் எதுவுமே நான் சேர்க்கலை. இது நல்ல ஆரோக்கியமான டிஷ். இந்த பதத்தில் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்ததையும் கெட்டியாக ஆரம்பிக்கும். இன்னும் கொஞ்சம் கெட்டியாகட்டும். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த பதத்தில் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இன்னொரு பவுலில் எண்ணெயோ நெய்யோ சேர்த்துட்டு இதில் ஊற்றிக்கலாம். ரூம் டெம்பரேச்சர்லேயே மூணு நாலு மணி நேரம் வச்சுட்டா போதும், நல்லா கெட்டி ஆயிரும். ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிற அவசியமே இல்லைங்க. இப்போ வாழை இலை அல்வா எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நல்லா குருத்து வாழை இலையாக எடுத்துக்கோங்க. அதை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கணும். அதை அப்படியே மிக்சி ஜாரில் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதுலேயும் நமக்கு தண்ணி மட்டும்தான் தேவை. தண்ணி மட்டும் வடித்து எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பத்தை வச்சுட்டு ஒரு பாத்திரம் வச்சுட்டு அந்த தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாம். கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கூடவே ரெண்டு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ நாலு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கணும், அதை சேர்த்துக்கலாம்.
நல்லா கெட்டி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ சர்க்கரை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இதுலேயும் நான் கலரில் எதுவுமே சேர்க்கலை. இப்போ நெய் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடணும். இனி கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நான் எண்ணெய் நெய் எதுவுமே அதிகமாக சேர்க்கலை. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு முந்திரி திராட்சை வறுத்து போட்டுக்கலாம். நல்லா கலந்து விடணும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். கரெக்டான ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போது ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பவுலில் எண்ணெய் தேய்ச்சிட்டோ இல்லை நெய் தேய்ச்சிட்டோ இந்த மாதிரி ஊற்றி வச்சுருங்க. ரூம் டெம்பரேச்சரே இதுக்கும் போதுமானது. நான் இது வந்து பவுல் எடுத்துட்டு தான் வச்சுருக்கேன். கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்ல சுவையான பீட்ரூட் மற்றும் வாழை இலை அல்வா ரெடி. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள்.